ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா சித்திரை அமாவாசை வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அமாவாசை திதியானது வந்து மாதந்தோறும் வந்தாலும் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய இந்த அமாவாசை வந்து மிகவும் வந்து விசேஷமானதாக கருதப்படுகிறது. அந்த வகையில் நாளைய தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பல மடங்கு பயனுள்ளதாக மாற்றும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னென்னு சொல்லி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல்ல அமாவாசை எப்போது என்று தெரிந்து கொள்ளலாம். அந்த அமாவாசையானது 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை துவங்கி வந்து 28/4/2025 திங்கட்கிழமை அதிகாலை வரை இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் அமாவாசை திதி இருக்கும் பட்சத்தில் அன்றைய தினமே வந்து நாம் அமாவாசை அன்று செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே வந்து செய்யலாம். அமாவாசை என்றாலே முதல்ல நாம் செய்ய வேண்டியது நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது தான். ஆகையால் வந்து அமாவாசை திதி கொடுப்பவர்கள் அன்றைய தினத்தின் மதியத்துக்குள்ள வந்து கொடுத்து விடுவது நல்லது. இது நம்மளுடைய குடும்பத்தை பித்ரு தோஷம் வராமல் வந்து காக்கும். அடுத்ததாக அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வர்றதால வந்து அன்றைய தினத்துல சூரிய பகவானை வழிபாடு செய்யறது சிறந்த பலனை கொடுக்கும். அதற்கு நம்மளுடைய வீட்டின் பூஜை அறையில ஒரு சுத்தமான சொம்பில் தண்ணீர் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அதன் பக்கத்துல வந்து ஒரு சிறிய அகல் விளக்கு, நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இத்துடன் வந்து உங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு நெய்வேத்தியமும் படைத்து சூரிய பகவானை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இந்த பிரார்த்தனையானது உங்களுடைய வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறதோடு வந்து வருமானத்திற்கான வழியையும் வந்து கொடுக்கும். வேலை, வருமானம் போன்றவற்றுக்கு காரியகர்த்தாவாக வந்து விளங்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். ஆகையால் வந்து சித்திரை அமாவாசையில் இந்த சூரிய வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக செய்ய வேண்டிய சந்திர வழிபாடு. அமாவாசையில் அன்று செய்யப்படும் சந்திர வழிபாடு மிகவும் வந்து விசேஷமானதாக இருக்கிறது. அதற்கு அன்றைய தினத்தில் உங்கள் வீட்டில் அருகில் உள்ள நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று நவக்கிரகத்தை வழிபாடு செய்யணும். நவக்கிரகத்தை 9 முறை வலம் வந்து சந்திர பகவான மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளும் நம்மளுடைய மனம் தெளிவடைவதுடன் வந்து திடமான முடிவுகளை எடுக்கவும் வந்து உதவும். இவை அனைத்திலும் விட முக்கியமானதாக இருக்கிறது தான் அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்கிறது. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள். அன்றைய தினத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் நினைத்து யாரேனும் ஒருவருக்காவது வந்து உணவு தானம் செய்யலாம். இது நம்மளுடைய முன்னோரின் வந்து ஆசையை பெற்று தருவதுடன் நம்மளுடைய சந்ததியினரும் வாழ்க்கையிலையும் வந்து சிறப்பான ஒரு வாழ்வு மென்மேலும் வந்து முன்னேற்றமாக செல்லவும் வந்து உதவி புரியும் என்று சொல்லப்படுகிறது. சித்திரை அமாவாசையில் நாம் செய்யும் வழிபாட்டுடன் வந்து இந்த விஷயங்களை வந்து செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள தோஷங்கள், துன்பங்கள் அனைத்தும் நிவர்த்தியாவதுடன் குடும்பம் வந்து மென்மேலும் உயர்ந்து நல்லதொரு செழிப்பான வாழ்க்கை வாழலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த வழிபாட்டை நம்பிக்கை உள்ளவர்கள் நீங்கள் நம்பிக்கையுடன் வந்து செய்து பலனை வந்து பெறுங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.